Praise Lord everyone. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்னன்னா, அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனம். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். ஸோ இந்த வசனம் பார்க்கும்போது நமக்கு ஒரு சின்ன ஒரு குழப்பம் வரும். தொடர்ந்து நான் வீடியோ போட்டிருந்தேன். என்னன்னா, ஞானஸ்தானமானது பரலோகம் போவதற்கோ ரட்சிப்பதற்கோ ஒரு நெசசரியான விஷயம் இல்லை அப்படின்னு நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இந்த வேர்ஸ் வந்து ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் நமக்கு கொடுக்கும். என்னன்னா, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு இருக்கு. ஸோ நம்ம பாவங்கள் மன்னிக்கப்பட நம்ம ஞானஸ்தானம் பெற வேண்டுமா அப்படின்ற ஒரு டவுட் நமக்கு இருக்கும். ஸோ இந்த வசனத்தோட அர்த்தம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கிலீஷில் நான் படிக்கிறேன். And Peter said to them, repent and be baptized every one of you in the name of Jesus Christ for the forgiveness of your sins. Acts two thirty eight. So இந்த இடத்துல என்ன இருக்காங்கன்னா, என்ன எழுதியிருக்காங்கன்னா, for the forgiveness of your sins அப்படின்னா அந்த ஃபார் அண்ட் அந்த வேர்டு இருக்குல்ல, அந்த வார்த்தை க்ரீக்லேருந்து நம்மளுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. க்ரீக்கில் ஈஸ் அப்படின்ற ஒரு வேர்டு இருக்கும். ஸோ இந்த ஃபார் வந்து நிறைய மீனிங் கொடுக்கும், சரிங்களா? உதாரணத்துக்கு நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். உங்களுக்கு ஜுரம் இருக்கிறதுனால நீங்கள் ரெண்டு டேப்லெட் வாங்கிக்கோங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கு என்ன அர்த்தமாக இருக்கும்? நமக்கு ஜுரம் இருக்குது, அதனால ரெண்டு டேப்லெட் நம்ம வாங்கிக்கணும்னு நான் சொல்ல வரேன், சரிங்களா? மாறாக நான் என்ன சொல்லலைன்னா, உங்களுக்கு ஜுரம் வரத்துக்காக ரெண்டு டேப்லெட் இங்கே வாங்கிக்கோங்க அப்படின்னு நான் சொல்லலை. ஸோ அதே மாதிரி தான் இந்த வசனமும் சொல்லுது, உங்களுக்கு பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்தானம் பெறுங்க அப்படின்னு சொல்லணும்னா, உங்கள் பாவம் மன்னிக்கப்படுவதற்காக நீங்கள் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்தானம் நீங்கள் பெ பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லாமல், உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது, அதனால நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு நீங்கள் பேதுரு சொல்றார். புரியுதுங்களா? ஸோ அதனால தான் அந்த இல்லுஸ்ட்ரேஷன் நான் பார்த்தல, ஜுரம் உங்களுக்கு இருக்கிறதுனால ரெண்டு டேப்லெட் வாங்கிக்கோங்க, அதான் நீங்கள் ஜுரத்துக்காக ரெண்டு டேப்லெட் வாங்குங்கன்னு சொல்கிறேன். ஜுரம் வரத்துக்காக ரெண்டு டேப்லெட் வாங்குங்க அப்படின்னு நான் சொல்லலை, புரியுதுங்க? அதே மாதிரி தான் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக நீங்கள் ஞானஸ்தானம் எடு எடுங்கன்னு சொல்லாமங்க. பேதுரு என்ன சொல்றாருன்னா, உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது, அதனால நீங்கள் ஞானஸ்தானம் எடுங்க அப்படின்னு சொல்றாரு, புரியுதுங்களா? ஸோ அப்போ இந்த வசனம் வந்து எந்த விஷயத்தின் சால்வேஷன் பற்றியோ ஃபர்கிவ்னஸ் ஆஃப் சின் பற்றியோ பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கோ நீங்கள் ஞானஸ்தானம் எடுங்க அப்படின்னு வந்து நம்மளை குழப்பல. கிளியராக இந்த வசனம் சொல்லுது, நீங்கள் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டது, நீங்கள் ரட்சிக்கப்பட்டுட்டீங்க, அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, அதுக்கென்று நீங்கள் ஞானஸ்தானம் எடுங்க அப்படின்னு தான் அவர் அங்கே சொல்கிறார். இந்த மாதிரி ஒரு இன்னொரு வசனம் ஒரு படிக்கிறேன், ஃபார் எக்ஸாம்பிளுக்கு புரியும்னு சொல்லிட்டு. மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தொன்றாம் வசனம். யோனா யோனாவின் பிரசங்கத்தை கேட்டு நினிவே பட்டணத்தார் மனம் திரும்பினார்கள். ஸோ இது இங்கிலீஷில் பார்க்கும்போது, the men of Nineveh will rise up at the judgment with this generation and condemn it, for they repented at the preaching of Jonah அப்படின்னு இருக்கு. For they repented at the preaching of Jonah. இங்கேயும் அந்த ஃபார் they repented, அதாவது நான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யோனாவின் பிரசங்கத்தை கேட்டதுனால அவங்க வந்து மனம் திரும்பினாங்க அப்படின்னு இருக்கு. ஸோ அவங்க மனம் திரும்பினதுனால யோனாவின் பிரசங்கத்தை அவங்க வந்து கேட்கல, அந்த யோனாவின் பிரசங்கத்தை கேட்டதுனால அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா மனம் திரும்பியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்கவும் அவங்க பாவம் மன்-, பாவங்கள் மன்னிக்கப்பட்டதுக்காக இங்க பேதுரு சொல்றது, பாவங்க பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டதுக்காக அதுக்காக நீங்க என்ன பண்ணுங்க, ஞானஸ்தானம் எடுங்க அப்படின்னு சொல்றதை தவிர உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக நீங்க ஞானஸ்தானம் நீங்க எடுங்க அப்படின்னு அவரு இந்த இடத்துல சொல்லவே இல்லை. ஸோ நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு, நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு, நம்ம பரலோகம் போவதற்கு நம் ஞானஸ்தானமோ நம்மளுடைய செயல்களோ வழி இல்லாமல் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் ஒரே வழி என்பதுதான் வேதம் சொல்லுது. எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல படிக்கிறேன். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டுதான் நீங்க ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு, ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியையினால் உண்டானது அல்ல. ஸோ நம்மளுடைய செயலினால் நம்முடைய கிரியையினால் இந்த ரட்சிப்பானதோ பாவ மன்னிப்பானதோ உண்டாகவில்லை. முழுக்க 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 தேவனுடைய கிருபையினாலே இது உண்டாயிற்று. ஆமென்.